வாழ்க்கை ஒரு திருவிழா, பலர் அதை கொண்டாடுவதே இல்லை, கூட்டத்தில் தொலைந்து போகிறார்கள். நாங்க திருவிழான்னா அப்படி போய் கொண்டாடணும்ல, திருவிழா கூட்டத்துல தொலைஞ்சு போயிடுறான். இந்த பரபரப்பான ஒரு வாழ்க்கையில திருவிழா கூட்டத்துல தொலைஞ்சு போயிட்டு இருக்கானே தவிர அதை கொண்டாட மறந்துட்டாயா. இந்த வாழ்க்கைன்ற வார்த்தையே வாழ்க்கை எப்படி வாழ்றதுன்னு கத்துக் கொடுத்துச்சான். வாழ்க்கைன்ற வார்த்தையே வாழ்க்கையிட்ட போய் மனுஷன் கேட்டிருக்கான், வாழ்க்கையே என்னை எதுக்காக படைச்ச அப்படின்னா, வாழ்க்கை அவனை வா அப்படின்னு அழைச்சது. முதல் எழுத்து வாழ்க்கை அவனை வா அப்படின்னு அழைச்சது. வாழ்க்கையே என்னை எதற்காக அழைத்தாயின்னு கேட்டான். வாழ் ஆசீர்வாதம் பண்ணுச்சு. ரெண்டாவது எழுத்து வாழ் ஆசீர்வாதம் பண்ணுச்சு. வாழ்க்கையே என்னை வா என்று அழைத்தாய், வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தாய், நான் எதை வைத்துக் கொண்டு வாழ்வதுன்னு கேட்டான். கையை வைத்துக் கொண்டு வாழ்ன்னு சொல்லுச்சு. கடைசி எழுத்து கையை வைத்துக் கொண்டு வாழ். வாழ்க்கையே என்னை வா என்று அழைத்தாய், வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தாய், கையை வைத்துக் கொண்டு வாழச் சொன்னாய், நான் எப்படி வாழ்வதுன்னு கேட்டான். சிறப்பு லகரத்தை எடுத்திருப்பா, வாக்கைன்னு வரும். வாக்கை காப்பாற்றி வாழ் என்று வாழ்க்கை சொன்னது. வாழ்க்கையே என்னை வா என்று அழைத்தாய், வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தாய், கையை வைத்துக் கொண்டு வாழச் சொன்னாய், வாக்கை காப்பாற்றி வாழச் சொன்னாய், இப்படியெல்லாம் வாழ்ந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டான். முதல் எழுத்தும் கடைசி எழுத்தையும் சேர்த்து பார். வாகை, வாகை என்றால் வெற்றி, அந்த வெற்றி உனக்கு கிடைக்கும் என்று வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்தது. இந்த வாழ்க்கைன்ற வார்த்தையே வாழ்க்கையை எப்படி வாழ்றது நமக்கு கற்றுக் கொடுத்துச்சான்.